சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரியப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் காய்ச்சல் அலை தீவிரம். 2025-2026 காலம் கவலைக்கிடம். ரஷ்யாவிலிருந்து பரவும் தவறான தகவல் பிரசாரம் குறித்து சுவிட்சர்லாந்து கண்டனம். சுவிட்சர்லாந்து தீ விபத்து, ஆதாரங்கள் அழிக்கப்படலாம் என்ற அச்சம். இளைஞர்களின் சமூக ஊடக பயன்பாடு, கடும் கட்டுப்பாடுகள் கோரும் அரசியல் அழுத்தம். சுவிட்சர்லாந்தில் கடும் காற்று எச்சரிக்கை, புயல் தாக்கம் ஏற்படும் என எச்சரிக்கை. ஜுக் கண்டோனில் ரயில் விபத்து, நாயை காப்பாற்ற முயன்ற நபர் படுகாயம். மோசமான வானிலை காரணமாக சுவிஸ் விமானங்கள் ரத்து, ஆயிரக்கணக்கான பயணிகள் பாதிப்பு.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு. ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் GmbH நிறுவனம். எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்
மாடர்ன் ஹவுஸ்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இது.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக PR த்ரோய்கேன் GmbH தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH.
தொடர்வன விரிவான செய்திகள். நேற்றிரவு ஏற்பட்ட பனிப்பொழிவும் பூஜ்ஜியத்துக்கு கீழான கடும் குளிரும் காரணமாக இன்று வியாழக்கிழமை காலை சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் சாலைகள் மிகவும் வழுக்கலான நிலையில் உள்ளதாக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அரசின் அதிகாரப்பூர்வ வானிலை சேவையான மீட்டியோஸ்வைஸ் வாகன ஓட்டுநர்கள் தங்களின் வேகத்தையும் ஓட்டும் முறையையும் நிலைமைகளுக்கேற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக பனியால் மூடப்பட்ட அல்லது உறைந்த சாலைகளில் திடீர் பிரேக் போடுவதையும் வேகமாக திருப்பங்களை எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும் என கூறப்படுகிறது. மேலும் நடைபாதைகளும் வழுக்கலான நிலையில் இருப்பதால் பாதசாரிகளும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சிறிய கவனக்குறைவு கூட தவறி விழும் அபாயத்தை அதிகரிக்கக்கூடும் என்பதால் மெதுவாக நடப்பதும் பொருத்தமான காலணிகளை அணிவது முக்கியம் என அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தில் குளிர்காலங்களில் இவ்வாறான பனிப்பொழிவு மற்றும் உறைபனி நிலை சாதாரணமானதுதான் என்றாலும் திடீரென வெப்பநிலை குறையும் நாட்களில் விபத்துகள் அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் அனைவரும் எச்சரிக்கையோடு நடந்து கொண்டு தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது பாதுகாப்பானது என்றும் அறிவுறுத்தப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் கிரான்ஸ் மொன்டானா பகுதியில் புத்தாண்டு தினத்தன்று ஒரு மதுபான விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் சம்பவம் தொடர்பான முக்கிய ஆதாரங்கள் அளிக்கப்படலாம் என்ற கடும் அச்சத்தை வெளியிட்டுள்ளனர். இந்த குடும்பங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் ரோமன் ஜோர்தான் புதன்கிழமை இந்த கவலையை வெளிப்படுத்தினார். அவரது கூற்றின் பிரகாரம் அரசு வழக்கு தொடுநர் அலுவலகம் இதுவரை எந்த தேடுதல் நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாத நிலையில் சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் மாற்றப்படவோ அல்லது முற்றிலுமாக அழிக்கப்படவோ வாய்ப்பிருப்பதாக அவரது வாடிக்கையாளர்கள் அச்சப்படுகின்றனர். என் வாடிக்கையாளர்கள் இந்த விவகாரத்தில் தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்படாததை கவலையோடு கவனித்து வருகிறார்கள் என ஜோர்தான் செய்தி நிறுவனம் AFPக்கு தெரிவித்தார். அவருக்கு தெரிந்தவரையில் இதுவரை அரசு வழக்கு தொடுநர் அலுவலகம் எந்த சோதனை அல்லது தேடுதல் நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. மேலும் சம்பவம் நடந்த அதே அதிகாலை நேரத்தில் தீ இன்னும் முழுமையாக அணைக்கப்படாத நிலையிலேயே லே கான்ஸ்டலேஷன் என்ற அந்த மதுபான விடுதியின் உரிமையாளர்கள் அல்லது அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் அந்த விடுதியின் பேஸ்புக் பக்கம் மற்றும் பிற சமூக ஊடக கணக்குகளுக்கான அணுகலை நிறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். அந்த கணக்குகளில் சம்பவம் நடந்த இரவு தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கை பிரச்சனை இருப்பதை அவர்கள் உணர்ந்து இருப்பதையும் அதன் தாக்கத்தை குறைக்க முயற்சி செய்திருக்கலாம் என்பதையும் தெளிவாக காட்டுகிறது என்று வழக்கறிஞர் தெரிவித்தார். இந்த தீ விபத்தானது சுவிட்சர்லாந்து முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் விசாரணை வெளிப்படையாகவும் முழுமையாகவும் இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கை வலுக்கிறது. ஐரோப்பாவில் நிலவும் கடுமையான வானிலை சூழ்நிலைகள் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலேயே சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான சேவையான சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் விமான இயக்கங்களை கடுமையாக பாதித்து வருகின்றன. இதுவரை 57 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதோடு வரும் நாட்களிலும் மேலும் சில விமானங்கள் ரத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. சுவிஸ் வெளியிட்ட தகவலின்படி இதுவரை 7430 பயணிகள் இந்த இடையூறுகளினால் பாதிக்கப்பட்டனர். அதிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ள விமான சேவை ஆம்ஸ்டர்டாம் நோக்கியதாகும். அத்துடன் 42 விமானங்கள் அந்த வழித்தடத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக ஆம்ஸ்டர்டாம், பெர்லின், பிராங்க்ஃபர்ட் மற்றும் லக்சம்பர்க் ஆகிய நகரங்களுக்கு செல்ல இருந்த மேலும் 21 விமானங்கள் சனிக்கிழமை வரை விமான அட்டவணையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளன. இந்த ரத்துகளால் கூடுதலாக 1390 பயணிகள் பாதிக்கப்படுகின்றனர். லுஃப்தான்சா நிறுவனத்தின் துணை நிறுவனமான சுவிஸ் பயணிகளுக்கான சிரமங்கள் இத்துடன் முடிவடையாது என்றும் இன்னும் எந்த விமான நிலையங்கள் மற்றும் வழித்தடங்கள் பாதிக்கப்படும் என்பது தற்போது தெளிவாக இல்லை என்றும் எச்சரித்துள்ளது. நாங்கள் மீட்டியோஸ் வாய்ஸ் உடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இலக்கையும் கவனமாக மதிப்பாய்வு செய்து வருகிறோம் என சுவிஸ் கூறுகிறது. வேலை சுமை கணிசமாக அதிகரித்துள்ளதால் கூடுதல் பணியாளர்களையும் நிறுவனம் பணியில் அமர்த்தியுள்ளது. வானிலை நிலவரம் எப்போது மாறிக்கொண்டே இருக்கும் தன்மை கொண்டது என்பதால் சில நேரங்களில் குறுகிய முன்னறிவிப்போடு விமானங்களை ரத்து செய்வது தவிர்க்க முடியாததாகிறது என்றும் சுவிஸ் விளக்குகிறது. இருப்பினும் பயணிகளுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை குறைந்த அளவில் வைத்திருக்க முடிந்தவரை முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கப்படுவதாகவும் நிறுவனம் உறுதியளித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தின் இரண்டாவது பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனம் ஆல் அண்ட் சன்ரைஸ் தனது நிறுவன அமைப்பில் பெரிய அளவிலான பணியாளர் குறைப்பை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. வியாழக்கிழமை மாலை வெளியான அதிகாரப்பூர்வ தகவலின்படி அதிகபட்சமாக 190 வேலைவாய்ப்புகள் நீக்கப்படலாம். இது நிறுவனத்தின் மொத்த பணியாளர்கள் எண்ணிக்கையில் சுமார் 7% ஆகும். தற்போது சன்ரைஸ் நிறுவனத்தில் மொத்தம் 2653 ஊழியர்கள் பணியாற்றுகின்றனர். இந்த பணியாளர் குறைப்பு தொடர்பான தகவல் முதலில் வியாழக்கிழமை காலை நிதி மற்றும் வணிக செய்திகளுக்கு பெயர் பெற்ற ஆன்லைன் தளம் மூலம் வெளியிடப்பட்டது. அந்த செய்தியில் நிறுவனத்துக்குள் உள்ள வட்டாரங்களை மேற்கோள் காட்டி இந்த விவரம் தெரிவிக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையின் மூலம் நிறுவனத்தின் அமைப்பை எளிமைப்படுத்துவதே சன்ரைஸின் முக்கிய நோக்கமாகும். மேலாண்மை சுயாதீனத்தை அதிகரிப்பதன் மூலம் முடிவு எடுக்கும் செயல்முறைகளை வேகமாக்கவும் மேலாண்மை நிலைகளின் எண்ணிக்கையை குறைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக நிறுவனம் கூறுகிறது. அதே நேரத்தில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செயற்திறனை உயர்த்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பணியாளர் குறைப்புகள் மேலாண்மை நிலைகளிலும் பல நிர்வாக பதவிகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் சன்ரைஸ் கூறியுள்ளது. இதற்கிடையில் சட்டப்படி மேற்கொள்ள வேண்டிய ஆலோசனை நடைமுறை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அது பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் முடிவடையும் என்றும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன் பின்பு இறுதியாக எத்தனை பேரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது தீர்மானிக்கப்படும். பாதிக்கப்படும் ஊழியர்களுக்கென சமூக பாதுகாப்பு திட்டம் ஒன்றும் அமுல்படுத்தப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. சன்ரைஸ் ஷாப்களில் பணிபுரியும் ஊழியர்களும் நேரடியாக வாடிக்கையாளர்களோடு தொடர்பில் இருக்கும் சேவை பிரிவு பணியாளர்களும் பெரும்பாலும் இந்த நடவடிக்கையிலிருந்து விலக்கப்படுவர் என்றும் பயிற்சியாளர்கள் முழுமையாக இந்த பணியாளர் குறைப்பிலிருந்து விலக்கப்படுவர் என்றும் நிறுவனம் தெளிவுபடுத்தியுள்ளது. இதே நேரத்தில் இந்த மாற்று திட்டத்தின் ஒரு பகுதியாக சன்ரைஸ் நிறுவனத்தின் chief consumer officer Alan Christopher Richards நிறுவனத்தை விட்டு வெளியேறவுள்ளதாகவும் இன்சைட் பரேட் பிளேட் செய்தி வெளியிட்டுள்ளது. இது குறித்து செய்தி நிறுவனம் AWP எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த சன்ரைஸ் பேச்சாளர் ரிச்சர்ட்ஸ் வெளியேறுவது உண்மைதான் என உறுதிப்படுத்தினார். ஆனால் அவரது விலகலுக்கும் தற்போதைய பணியாளர் குறைப்பு திட்டத்துக்கும் நேரடி தொடர்பு கிடையாது என்றும் விளக்கினார். சுவிட்சர்லாந்தின் ஜுக் கண்டோனில் உள்ள ஓபர்வில் பகுதியில் புதன்கிழமை மாலை ஏற்பட்ட பயங்கர ரயில் விபத்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரவு 8:15 அளவில் 40 வயதுடைய ஒருவர் தன்னுடைய நாயை மீட்க ரயில் பாதை பகுதிக்குள் சென்றதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. நாய் திடீரென ரயில் தண்டவாளத்தின் மீது பாய்ந்ததைத் தொடர்ந்து அதை காப்பாற்றும் முயற்சியில் அவர் அந்த ஆபத்தான பகுதிக்குள் சென்றார். அதே நேரத்தில் ஜுக் நகரத்திலிருந்து வந்து கொண்டிருந்த ஒரு யூரோ சிட்டி ரயில் அந்த வழியாக வந்துள்ளது. அதே நேரத்தில் ஜுக் நகரத்திலிருந்து வந்து கொண்டிருந்த ஒரு யூரோ சிட்டி ரயில் அந்த வழியாக வந்தது. இதனால் அந்த நபரும் அவரது நாயும் ரயிலில் மோதி விபத்துக்குள்ளாகினர். தாக்கத்தின் காரணமாக அந்த நபர் தூரம் தூக்கி வீசப்பட்டு கடுமையான காயங்களுக்குள்ளானார். சம்பவ இடத்திலேயே அவசர மருத்துவ உதவி வழங்கப்பட்ட பின் ஜுக் அவசர சேவை குழுவினரால் அவர் கண்டோனை தாண்டி ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அந்த நாய் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த விபத்தின் காரணமாக அந்த வழித்தடத்தில் ரயில் போக்குவரத்தில் தாமதங்கள் ஏற்பட்டன. சம்பந்தப்பட்ட யூரோ சிட்டி ரயிலில் பயணித்த பயணிகள் பின்னர் வேறு ஒரு ரயிலில் தங்களது பயணத்தை தொடர வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த சம்பவம் ரயில் பாதைகளில் அனுமதி இல்லாமல் நுழைவது உயிருக்கு ஆபத்தானது என்பதையும் அவசர சூழ்நிலைகளிலும் பொதுமக்கள் தங்களது பாதுகாப்பை முதன்மைப்படுத்த வேண்டும் என்பதையும் மீண்டும் நினைவூட்டுகிறது.
சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. இப்போதே அழையுங்கள் 078 31 31 081.
சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு. அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நிரா பாஸ்மதி ரைஸ் தானே? சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, Nira basmati rice.
Nira Basmati Rice.
2025 2026 ஆண்டுக்கான சுவிட்சர்லாந்தின் காய்ச்சல் பரவல் நாட்டின் வரலாற்றில் மிகவும் கடுமையான ஒன்றாக மாறும் அபாயம் இருப்பதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். தற்போது பதிவாகும் பாதிப்புகள் இன்னும் உச்சநிலையை எட்டவில்லை என்றும் வரவிருக்கும் வாரங்களில் நிலைமை மேலும் மோசமடையக்கூடும் என்றும் சுகாதார தகவல் அலுவலகம் தெரிவித்தது. கடந்த வாரத்தில் 1 லட்சம் மக்கள் தொகைக்கு 33.5% ஆய்வகத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட காய்ச்சல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது அதற்கு முந்தைய வாரத்தை விட 4.6% குறைவாக இருந்தாலும் இந்த எண்ணிக்கை முழுமையான உண்மையான நிலையை பிரதிபலிக்கவில்லை என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். பண்டிகை காலத்தில் மருத்துவ சேவைகள் மற்றும் தரவு சேகரிப்பில் ஏற்பட்ட இடையூறுகள் காரணமாக சம்பவங்கள் பதிவு செய்யப்படுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பண்டிகை நாட்கள் முடிவடைந்ததை அடுத்து மூச்சு தளர்வு உள்ளிட்ட தீவிர சுவாச நோய்கள் காரணமாக மருத்துவ ஆலோசனைகளை நாடும் மக்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இதுவே வரவிருக்கும் நாட்களில் காய்ச்சல் பரவல் மேலும் வேகமடையலாம் என்ற அச்சத்தை தூண்டியுள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்தில் அதிகம் பரவி வரும் காய்ச்சல் வைரஸ் வகைகள் இதுவரை மிக கடுமையான நோய் நிலைகளை ஏற்படுத்தியதாக எந்த தெளிவான ஆதாரமும் இல்லை என்று European Centre for Disease Prevention and Control தெரிவித்துள்ளது. சுகாதார நிபுணர்கள் முதியவர்கள், நீண்டகால நோய்கள் உள்ளவர்கள் மற்றும் குழந்தைகள் போன்ற பாதிக்கப்படக்கூடிய குழுக்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் காய்ச்சல் அறிகுறிகள் தென்படின் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் காய்ச்சல், சுகாதாரம், வைரஸ் பரவல் போன்ற விடயங்களில் விழிப்புணர்வு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இந்த குளிர்காலத்தில் மிகவும் அவசியமானதாக மாறியுள்ளது. ரஷ்யாவிலிருந்து தொடர்ந்து அதிகரித்து வரும் தவறான தகவல் மற்றும் பிரசார நடவடிக்கைகளை கடுமையாக கண்டிப்பதாக சுவிட்சர்லாந்து பாதுகாப்பு அமைச்சர் மார்டின் ஃபிஸ்டர் தெரிவித்துள்ளார். இந்த தவறான தகவல் பிரசாரங்கள் சுவிஸ் அரசியல் நிலைப்பாடுகளை பாதிக்கவும் பொதுமக்களிடையே அச்சம் மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தவும் மேற்கொள்ளப்படுவதாக அவர் கூறினார். ரஷ்யா மேற்கத்திய நாடுகளை இலக்காக கொண்டு கலப்பு போர் முறைகள் மூலம் தாக்கம் செலுத்துவது புதிய விடயமல்ல என்றும் அதனால் சுவிட்சர்லாந்தும் அதிகமாக பாதிக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். 2022 ஆண்டிலிருந்து சுவிட்சர்லாந்து மீது ரஷ்யா தாக்கம் செலுத்தும் நடவடிக்கைகளை அதிகரித்துள்ளது என பிஸ்டர் தெரிவித்தார்.
சுவிஸ் ஊடகத்துறை நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே அவர் இதனை கூறினார். ரஷ்யா சுவிட்சர்லாந்து இனி நடுநிலை நாடல்ல, ஜனநாயகமற்றது, பாதுகாப்பற்றது போன்ற பொய்யான தகவல்களை பரப்புவதாகவும் சுட்டிக்காட்டினார். இதற்கு எடுத்துக்காட்டாக கடந்த மே மாதம் ஜெனீவாவில் பதிவு செய்யப்பட்ட ஒரு காணொலியை சூழ்நிலைக்கு பொருந்தாத வகையில் வெட்டி ரஷ்ய ஆதரவு சமூக வலைதள கணக்குகள் 7 சமூக ஊடக தளங்களில் சுவிட்சர்லாந்தின் அனைத்து அதிகாரப்பூர்வ மொழிகளிலும் ஒருங்கிணைந்த முறையில் பரப்பியதாக அவர் விளக்கினார். அந்த காணொலி சுவிட்சர்லாந்து குழப்பத்தில் மூழ்குகிறது என்பது போல் காட்ட முயற்சிக்கப்பட்டதாகவும் குறுகிய காலத்திலேயே அந்த காணொலியை 20 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் பார்வையிட்டார்கள் என பிஸ்டர் தெரிவித்தார். மேலும் ரஷ்யாவின் பிரபலமான தவறான தகவல் தளங்களான ரஷ்யா டுடே மற்றும் பிராவ்தா ஆகியவை மாத்திரம் மாதத்திற்கு 800 முதல் 900 வரையிலான கட்டுரைகளை சுவிட்சர்லாந்து இலக்காக கொண்டு வெளியிடுவதாகவும் கூறினார். இத்தகைய கதைகள் கட்டுப்பாடின்றி தொடருமானால் ஒரு சமூகம் எளிதில் பாதிக்கப்படக்கூடியதாக மாறும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வட ஐரோப்பாவை நோக்கி வேகமாக நகரும் சக்தி வாய்ந்த புயல் அமைப்பின் காரணமாக சுவிட்சர்லாந்து கடும் வானிலை நிலைமைகளை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. கொரேட்டி என அழைக்கப்படும் இந்த பாம் சைக்ளோன் நேரடியாக சுவிட்சர்லாந்தை தாக்காது என்றாலும் அதன் வலுவான காற்று வலயம் இன்று இரவு முதல் நாட்டில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தின் சமவெளி பகுதியில் மணிக்கு 80 கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் என்றும் குறிப்பாக ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் வெளிப்பட்ட இடங்களில் புயல் அளவிலான சூறாவளி வலிமை கொண்ட காற்று வீச்சுகள் பதிவாகலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மரங்கள் விழுதல், மின்சாரம் மற்றும் போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த புயல் அமைப்பு தெற்கிலிருந்து வெப்பமான காற்றை வடக்கு நோக்கி தள்ளுவதால் தற்காலிகமாக பனிப்பொழிவு தொடங்கும் உயரம் மேலே செல்லும் என கூறப்படுகிறது. இதன் காரணமாக மலைப்பகுதிகளில் மழை பெய்யும் வாய்ப்பும் அதிகரிக்கலாம். இருந்தாலும் வெள்ளிக்கிழமைக்கு பின்னர் மீண்டும் குளிர்ந்த காற்று நிலைமைகள் திரும்பும் என்றும் பனிப்பொழிவு சூழ்நிலை மீண்டும் உருவாகும் என்றும் வானிலை முன் அறிவிப்புகள் தெரிவிக்கின்றன. அதிகாரிகள் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் குறிப்பாக மலைப்பயணம், வெளிப்புற பணிகள் மற்றும் போக்குவரத்து தொடர்பான நடவடிக்கைகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வானிலை, புயல், கடும் காற்று போன்ற விடயங்களில் வரும் நாட்களில் நிலைமை வேகமாக மாறக்கூடும் என்பதால் அதிகாரப்பூர்வ வானிலை அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இளைஞர்கள் சமூக ஊடகங்களை அதிகமாக பயன்படுத்துவது குறித்து சுவிட்சர்லாந்தில் அரசானது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெறுகிறது. அனைத்து முக்கிய அரசியல் கட்சிகளையும் சேர்ந்த உறுப்பினர்கள் இணைந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள தீர்மானம் ஒன்று இளைஞர்களை தொடர்ந்து திரையில் கட்டிப்போடும் சமூக ஊடக அல்கோரிதம் அமைப்புகளை கட்டுப்படுத்த புதிய விதிமுறைகள் கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துகின்றன. இந்த தீர்மானத்தை முன்வைத்தவர்களில் ஒருவர் தற்போதுள்ள சட்டங்கள் பெரும்பாலும் வயது வரம்பு போன்ற அம்சங்களில் மாத்திரமே கவனம் செலுத்துகின்றன என்றும் பயனர்களின் கவனத்தை அதிக நேரம் பிடித்து வைத்திருக்கவும் ஒரே உள்ளடக்கத்தை மீண்டும் மீண்டும் காட்டவும் திட்டமிடப்பட்டுள்ள தொழில்நுட்ப அமைப்புகள் குறித்து போதிய கவனம் இல்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய அமைப்புகளை இளைஞர்களை சமூக ஊடகங்களில் அடிமையாக வைத்திருப்பதற்கான முக்கிய காரணம் என்றார். 50க்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற்றுள்ள இந்த முன்மொழிவு அரசியல் வேறுபாடுகளை தாண்டி இளைஞர்களின் மனநலம் குறித்த பரவலான கவலையை பிரதிபலிக்கிறது. குறிப்பாக சமூக ஊடகங்களின் அதிகப்படியான பயன்பாடு மன அழுத்தம், கவலை மற்றும் தன்னம்பிக்கை குறைவு போன்ற பிரச்சனைகளோடு தொடர்புடையதாக இருப்பதாக பல ஆய்வுகள் சுட்டிக்காட்டியுள்ள நிலையில் இந்த விவகாரம் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் பெறுகிறது. இதேவேளை பெடரல் கவுன்சில் இதுவரை எச்சரிக்கையான அணுகுமுறையை கடைபிடிக்கிறது. உடனடி சட்ட மாற்றங்களை விட கூடுதல் ஆய்வுகள் மற்றும் தரவுகள் தேவை என்றும் அரசாங்கம் கருதுகிறது. ஆனால் விமர்சகர்கள் இந்த தாமதம் இளைஞர்களை பாதுகாப்பற்ற நிலையில் விட்டுவிடும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கின்றனர். இதற்கிடையில் நிபுணர்கள் மத்தியில் ஒருமித்த கருத்து இல்லை. சிலர் முதலில் கடுமையான ஒழுங்குமுறைகள் அவசியம் என வலியுறுத்துகின்றனர். மற்றவர்கள் கல்வி, விழிப்புணர்வு மற்றும் பெற்றோர் வழிகாட்டுதல் மூலமே நீண்டகால தீர்வு கிடைக்கும் என கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் இளைஞர்கள் சமூக ஊடகம், மனநலம் ஆகிய விடயங்களை சுற்றிய விவாதம் வரும் காலங்களில் மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கிரான்ஸ் மொன்டானாவில் சமீபத்தில் நடந்த உயிரிழப்புகளை ஏற்படுத்திய தீ விபத்து சுவிட்சர்லாந்து முழுவதும் மக்களை தாங்களின் தனிப்பட்ட பாதுகாப்பை பற்றி சிந்திக்க வைக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக வீடுகள், குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்களில் தீ பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மக்கள் அதிக கவனம் செலுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்த பின்னணியில் ஆன்லைன் விற்பனையாளர்கள் தீ அணைப்பான், தீ பாதுகாப்பு போர்வை மற்றும் புகை எச்சரிக்கை கருவிகள் போன்ற பொருட்களின் விற்பனை கணிசமாக உயர்ந்துள்ளதாக கூறுகின்றனர். சில விற்பனையாளர்கள் இந்த பொருட்களின் விற்பனை பல நூறு சதவீதம் வரை உயர்ந்துள்ளதாகவும், குறிப்பாக தீ பாதுகாப்பு போர்வைகளுக்கான கேள்வி மிக அதிகமாக இருப்பதாகவும் தெரிவித்தனர். அதேவேளை சமூக ஊடகங்கள் மற்றும் இணையதளங்களில் தீ பாதுகாப்பு தொடர்பான விவாதங்களும் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகின. தீ விபத்துகளை தவிர்க்க என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கலாம், அவசர நேரத்தில் எவ்வாறு செயற்பட வேண்டும் போன்ற விடயங்கள் குறித்து பொதுமக்கள் அதிகமாக தகவல்களை பகிர்கின்றனர். சமீபத்திய இந்த சம்பவம் தீ பாதுகாப்பு என்பது அதிகாரிகளின் பொறுப்பு மாத்திரமல்ல, ஒவ்வொரு குடிமகனும் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் என்பதையும் நினைவூட்டியுள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். சரியான பாதுகாப்பு சாதனங்கள் மற்றும் விழிப்புணர்வு இருந்தால் பல விபத்துகளை முன்கூட்டியே தடுக்க முடியும் என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற செய்திகளை விரிவாக பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.